நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்றைக்கு அரசியல் வட்டாரத்தில் உங்கள் முக்கியமான விஷயம் வந்து சூடு பிடிச்சி இணையதளம் முழுமைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் படிக்க வைத்தவர் பெருந்தலைவர் காமராசர். பெரியார் எங்களை படிக்க வைக்கல. அவர் கெட்டுற பள்ளிக்கூடம் எத்தனை முதல்ல அதை சொல்லுங்கய்யா. அவர் கெட்டின primary school, elementary school, college ஏதாவது ஒன்று சொல்லுங்கய்யா முதல்ல. எங்கள் தாத்தா காமராசர் கிட்ட பள்ளிக்கூடத்தை காட்டுறேன், காலேஜை காட்டுறேன் அப்படின்ற கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கிறாரு. முன்வைத்ததால் இணையதளம் முழுமைக்கும் கலையபுரமாக இருக்குது. அந்த கலையபுரமாக இருக்கிற இணையதளத்திலிருந்து சில தகவல்களை நான் பார்த்தேன். என் மனதிற்கு சில பட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்றதுக்கு தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனியுங்கள். சரி, நம்மை படிக்க வைத்தது காமராசரா அல்லது பெரியாரா? பெரியார் சொல்லவில்லை என்றால் காமராசர் பள்ளிக்கூடமே திறந்திருக்க மாட்டார் தெரியுமா அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து விடுத்திடுது. ஸோ இந்த கூட்டத்திற்கு பதில் சொல்லும் விதமாக தான் இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். நேரம் இருந்தால் தொடருங்கள். சரி, இப்போ பெரியார் சொல்லித்தான் காமராசர் பள்ளிக்கூடம் திறந்தார் அப்படின்னு சொல்ற அறிவாளி கூட்டத்துக்கு முதல்ல பதில் சொல்லிடுவோமா? சரி, முதல்ல பெரியார் யார்? பெரியார் சொல்லக்கூடிய ஈரோடு ராமசாமி நாயக்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ற நிமிஷத்தில் நம்ம பேசிட்டு இருக்கிறது 2025ஆம் ஆண்டு. இந்த ஆண்டுல கூட்டம் போட்டால் கூட திராவிட கழகம், தந்தை பெரியார் அமைப்புகள் வச்சிருக்கக்கூடிய 50 இயக்கங்கள் இருக்குது. அவங்க கூட்டம் போட்டால் கூட மொத்தத்தில் 50 பேர் தான் கூடுறான். உள்ளரங்க கூட்டம், அரங்க கூட்டம் போடுறாங்க. அரங்கத்துக்குள்ள ஒரு 200 பேர் தான் இருக்க முடியும். அதுக்கே ஃபுல்லாகிறது இல்லை. அதுக்கே சாப்பாடு போட்டு தான் கூப்பிட்டு வர்றாங்க. சரிங்களா? அது சிறப்பு விருந்தினர், விருந்தினருடைய சொந்தக்காரன், அவன் ஃப்ரெண்டுன்னு வந்துடுறாங்க. மற்றபடி பொதுமக்கள் வரல. இவங்க கொள்கையை சொல்லி ஆட்சி நடக்கிறதா இவங்களே பேசி தெரிஞ்ச கடந்த 50 வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கூட இவ்வளோ பேர் தான் வர்றான். இந்த லெட்டர் பேட் அமைப்பு இன்னைக்கு கூட எப்படி இருக்குன்னா, காமராசர் ஆட்சி பிடிச்சிருந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க யாரா இருந்திருப்பாங்க? சும்மா சொல்லுங்க, யாரா இருந்திருப்பாங்க? முச்சந்தில் ஒத்தாளா கத்திட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க சொல்லித்தான் காமராஜரை ஜெயிக்க வச்சுன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அண்ட புழுகு, ஆகாச புழுகு. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிடுவீங்களா? சரி, இவர் சொல்லித்தான், அதாவது பெரியார் சொல்லக்கூடிய ஈரோடு ராமசாமி நாயக்கர் சொல்லித்தான் காமராசர் பள்ளிக்கூடம் கட்டினார் அப்படின்னா, அதை அண்ணாதுரை சொல்லியிருக்கலாம்ல, அதையே முத்தமிழறிஞர் சொல்லியிருக்கலாம்ல. ஏங்க, அதையே அவருடைய அரசியல் நண்பராக ராஜாஜிக்கு சொல்லியிருந்தா எதுக்குங்க காமராஜர் ஆட்சியை பிடிக்க போறாரு? ராஜாஜி பள்ளிக்கூடத்தை மூடுறாருல்ல. திருமணம் பண்ணிக்கிற போது தள்ளாத வயதில் திருமணம் பண்ணிக்கிறேன், சொத்தை பாதுகாக்க திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஈரோடு ராமசாமி நாயக்கர் முடிவெடுக்கிற பொழுது யார்கிட்டங்க கேட்டார்? கேட்டார் இல்லையா? அந்த நண்பர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல பள்ளிக்கூடம் திறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அங்கே சொல்லலை? இப்போ தெரியுதா? திராவிட கழகம் வந்து யாராவது நல்லது செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு லேபிள் ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க, ஸ்டிக்கர் பாய்ஸ் ஒட்டிக்கிட்டு அந்த நல்லதுக்கு நான் தான் காரணம் தெரியுமில்ல, நான் சொல்லித்தான், ஏய் ஒத்துக்கங்கடா, ஒத்தெல்லாம் அழுதுருவேண்டா அப்படின்னு சொல்ற மாதிரிக்க ரொம்ப வருஷமா ஒரு பொய்யை சொல்லிட்டு உண்மையை திருடுறாங்க. இன்னொரு மேட்டர் தெரியுமா? திராவிட கழகத்துக்காரங்க பூரா என்ன சொல்லிட்டு தர்றாங்கன்னா, காமராசரை இவங்க தான் முதலமைச்சர் ஆக்கிற மாதிரி பேசுவாங்க.
காமராஜரை நீங்க முதலமைச்சராக அப்புறம் என்ன மைத்துக்கடா தனியாக கட்சி தொடங்கி நீங்கள் தேர்தலில் போட்டி போட்டீங்க அப்படின்னு கேட்டால், அப்படிலாம் பேசாதீங்க ப்ரோ, என்ன ப்ரோ நீங்கள் உண்மையை பேசுறீங்க அப்படின்னு நம்மகிட்ட சைடு வாக்கில் ஓரமாக வந்து கமெண்ட்ல கதறிட்டு ஓடி போயிடுறாங்க. ஏங்க, காமராசரை பெரியார் தான் முதலமைச்சராக்கினார், காமராசரை பெரியார் தான் பள்ளிக்கூடம் திறக்க சொன்னார்னா எதுக்குங்க திமுகன்ற ஒரு கட்சியை நடத்தும் பொழுது பெரிய ஆதரிக்கிறார்? இல்லை, எதுக்கு புரியல. திமுக எங்கிருந்து வந்துச்சு? தள்ளாத வயதில் ஏங்க திருமணம் பண்ணீங்க அப்படின்னு அண்ணா தலைவர்கள் கேட்குறாரு. கேட்ட உடனே வெளியே போங்களா, வெளியே விட்டுறாப்புல. வெளியே வந்து கட்சி தொடங்குறாங்க. வெளியே வந்து யாரை திட்டுறாங்க? திட்டுனது யாரெல்லாம்? அவர் பதிலுக்கு என்னெல்லாம் திட்டுனாரு? இது எல்லாமே ஆவணமாக இருக்குது. பக்கம் 21 பற்றி தெளிவாக டீட்டெயில்டாக ஏற்கனவே பிஜேபிக்காரங்க பேசியிருக்காங்க, அதில் நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த பக்கம் 21ல் ஓட்டுக்காக, வெறும் தேர்தலை ஜெயிக்கணும் ஓட்டுக்காக எதெல்லாம் வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு பெரியார் வந்து யாரை பார்த்து சொன்னார்? காங்கிரஸ்காரங்க சொன்னாரா? திமுக பார்த்து சொல்றாரு. அப்படிப்பட்ட திமுக தேர்தலில் போட்டியிடுது. சரி, திமுக வெற்றி பெறணும்னு பிரச்சாரம் பண்றாரா இவர் யார் பெரியார் பிரச்சாரம் பண்றாரா, இல்லைன்னா காமராசர் வெற்றி பெறணும்னு பிரச்சாரம் பண்ணாரா? அப்படி உண்மையிலே காமராசர் வந்து இவர் பெரியார் சொல்லித்தான் பள்ளிக்கூடம் கட்டினாருன்னா எந்தெந்த தேர்தல்களில் எந்தெந்த இடங்கள்ல காமராசருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார் என்ற எவிடன்ஸ், ஆதாரங்களை திராவிட கழகம் வெளிப்படையாக காட்டுறது தயாராக இருக்கா? ஒரே ஒரு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு நேர்மை, தைரியம், உண்மை, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஆண்மை, அதெல்லாம் இருந்துச்சுனாக்கா வாங்க 1-to-1 debate. நியாயமாக அந்த கேள்வியை காங்கிரஸ் கட்சியோட நிர்வாகியை கேட்டிருக்கணும், செல்வ பெருந்தகை கேட்டிருக்கணும், நியாயமாக ராகுல்ஜி கேட்டிருக்கணும். அது என்னங்க, எங்கள் கட்சியோட மிகப்பெரிய தலைவர் பிரதமர் பதவியை 2 வாட்டி வேணான்னு பிச்சை போட்டு போனார் எங்களுக்கு, பிரதமர் பதவியே வேண்டான்னு போனார், முதலமைச்சர் பதவியை திறந்துட்டு போன ஒரு மாமனிதர், அவரை லெட்டர் இயக்க நீங்கள் யாரடா முதல்ல ஊருக்குள்ள நீங்கள் அவரை முதலமைச்சராகணும்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராகுல்ஜி கேட்டிருக்கணும், செல்வ பெருந்தகை கேட்டிருக்கணும், காங்கிரஸ்ல இருக்கிற முக்கிய நிர்வாகியாக இருக்கிற திருச்சி வேலுச்சாமி மாதிரி ஆட்கள் ரோஷம் கொண்டு கேட்டிருக்கணும். அவங்க கேட்க முடியாததால தமிழ்நாட்டில் காமராசரை மிகப்பெரிய தலைவர் நினைக்கிற தொண்டர்களில் நான் ஒருத்தனை வந்து கேட்குறேன். திராவிட கழகத்தினருக்கு யாராக்காவது ஆண்மை, தைரியம், தெம்பு, திராணி, அப்புறம் என்ன வேணால் எழுதிக்கிங்க, சோத்துல உப்பு எடுத்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்படி இருந்தீங்கன்னா, உண்மையிலே எழுந்தீங்கனாக்கா எந்தெந்த கூட்டங்களில் நீங்க சொல்ற ஈரோடு ராமசாமி நாயக்கர்ன்ற பெரியார் காமராஜர் வெற்றி பெற வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தார், என்ன பிரச்சாரத்தில் பேசுகிறாருங்கிற ஆதாரங்களை வெளியிடுங்க. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு ரகசியம் சொல்லட்டுமா உங்களுக்கு? திருச்சி வேலுச்சாமி அவர்கள் ஏற்கனவே பல முறை அதை பேசியிருக்காங்க, இருந்தாலும் பேசுகிறேன். காமராசரை தோல்வியடை வைக்கிறதுக்காக ஜிடி நாயுடுவை கொண்டு வந்து காமராசருக்கு எதிராக நிப்பாட்டி தெலுங்குல பிரச்சாரம் பண்ணார் பெரியார். நான் சொல்லலை அதை. இன்றைக்கும் வாழும் சாட்சியாக இருக்கிற திருச்சியில் இருக்கிற வேலுச்சாமி, திருச்சி வேலுச்சாமின்னு யூடியூப்ல போட்டினாலே வரும். காங்கிரஸ்காரர் தான். காமராசர் வாழ்ந்த காலகட்டத்திலேருந்து காமராசர் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய தொண்டர்கள், சிசியராக இருக்கக்கூடிய தொண்டர்களில் முக்கியமான தொண்டராக இருக்கிறார், இன்னமும் இருக்கிறார், வாழும் சாட்சியாக இருக்கிறார். கேட்டுக்கலாம்.
கேட்டுக்கலாங்க. எங்கேயுமே காமராசருக்கு ஆதரவாக இவர் பிரச்சாரமே பண்ணல. காமராசர் தோல்வி பெறணும்னே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட நபர் எப்படி காமராஜருக்கு அட்வைஸ் கொடுத்து நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் திறந்துருக்க, நான் சொல்கிறேன் நீ பள்ளிக்கூடம் திறந்துருங்க அப்படின்னு பெரியார் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃப்ராடரா டே நீங்களா, எவ்வளோ பெரிய ஃப்ராடு நீங்கள். இந்த ஃப்ராடுக்கார பைய கூட்டத்தை ஒரு கூட்டம் ஆதரிக்குது அப்படின்னா அது அவங்க எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பாங்க. ஆதரிக்கிறவன் யாருன்னு நீங்கள் கேட்கக்கூடாது ப்ரோ, கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவீங்க. இந்த பெரியார்ன்ற நபர் காமராசரை வெற்றி பெறதுக்காக பாடுபட்டார் அப்படின்னு ஒரு கூட்டம் ஆதரித்து பேசல, அது யார் தெரியும் இல்லை? பெரியார் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணாமல் காலம் போன கடைசியில் எதுக்கு கல்யாணம் பண்ணுறாரு? சொத்தை பாதுகாக்க. அது எங்ககிட்ட இருந்து பாதுகாக்க இப்போ கல்யாணம் பண்ணுறாரு? சொத்தை நாங்கள் பாதுகாத்துக்க மாட்டோமா? ஒரு மனைவி பண்ணி அவர் பேரில் சொத்தை எழுதி வைக்கிறாரு. என்னங்க நீங்கள், what bro, it's wrong bro அப்படின்னு அந்த காலத்தில் கேள்வி கேட்டு கட்சியை விட்டு அந்த பெரியார் இயக்கத்தை விட்டு வெளியே துரத்தப்பட்டு தனியாக இயக்கம் தொடங்கி கட்சி தொடங்கி வந்தாங்கல்ல, அவங்க தான் ப்ரோ, அவங்க தான் ஆதரிக்கிறாங்க. யாரு? பெரியார் தான் காரணம் பள்ளிக்கூடம் திறந்ததுக்குன்னு. பெருந்தலைவர் காமராசர் இயல்புலே அறிவுடையவராக இருந்திருக்கிறாரு. படிப்பு நம்ம நாட்டை உயர்த்துன்னு புரிஞ்சுக்கிறாரு. கல்வி நம்ம நாட்டுக்கு தேவைப்படுதுன்னு புரிஞ்சுக்கிறாரு. வெள்ளைக்காரன் கல்வி மூலமாக உலகத்தை பொருளாதாரத்திலையும் கட்டுப்படுத்துகிறான், ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறான், அது மூலமாக கட்டுப்படுத்துகிறான், இராணுவத்தை கண்டுபிடிக்கிறான், அது மூலமாக கட்டுப்படுத்துகிறான், பேங்கிங் சிஸ்டத்தை கண்டுபிடிக்கிறான், அது மூலமாக கட்டுப்படுத்துகிறான், பத்திரிகைகள் சுதந்திரமாக செயல்படணும், புத்தகங்கள் எழுதப்படணுங்கிறதுல பெருந்தலைவர் காமராசர் முடிவெடுக்கிறாரு. அப்போ இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா முதல்ல கல்வி அறிவு தேவை. நம்ம நாட்டுக்கு பாப்புலேஷன் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பாப்புலேஷனை சமாளிக்கிறதுக்கு பொருளாதாரம் உருவாகணும், பொருளாதாரத்தை உருவாக்குறதுக்கு முதல்ல கல்வி வேணும்னு முடிவு பண்ணுறாரு. அந்த கல்விக்காக பள்ளிக்கூடம் கட்டுறாரு. அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறதுக்கு ஒவ்வொரு ஊர்களில் இருக்கிற மிட்டா மிராஸ்தாரர்களாம் சந்திக்கிறாப்புல பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு, உங்க நிலம் இருக்கா, நிலம் கூடியா நான் பள்ளிக்கூடம் கட்டிடுவோம், பேரே பள்ளிக்கூடத்துக்கு வச்சுருமியா, உன்னால் ஏதாவது சாப்பாடு போட முடியுமா, சாப்பாடு போடியா, 10 நாள் சாப்பாடு போடுறியா போடியா, பள்ளிக்கூடத்துக்கு பெஞ்சு வாங்கி கொடுக்க முடியா கொடு, ஒரு 2 டீச்சருக்கு உன்னால் சம்பளம் கொடுக்க முடியுமா கொடு, 2 படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு ஊரில் கூடிய முக்கிய பிரபலங்களெல்லாம் சந்தித்து சந்தித்து பணம் வச்சிருக்கவங்களாம் சந்தித்து சந்தித்து பேசி அரசியல்படுத்தி மக்களுக்கு கல்வி கொடுக்குறாரு. இது பெருந்தலைவர் காமராசரோட ஸ்டைல். அப்படி நடந்தது. இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல பெரியார்னு சொல்லிக்கக்கூடிய ஈரோடு ராமசாமி நாயக்கர் அவருடைய சார்பாக இந்த பள்ளிக்கூடம் கட்டப்பட்டுச்சு. கட்டப்பட்டு பல வருஷத்துக்கு அப்புறம் அவர் பேரை கொண்டு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அவர் வாழ்கிற காலத்திலே அவரோட சொந்த ஃபண்டு, சொந்த நிதியிலிருந்து கட்டப்பட்டுச்சு அப்படின்றத காமிக்கணும். ஏன்னா சொத்தை பாதுகாக்க திருமணம் பண்ணிக்கிட்டவர் அவர். தள்ளாத வயதில் சொத்தை பாதுகாக்க தான் திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த சொத்தை வச்சு ஒரு 10 பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு காட்டுங்க. யூனிவர்சிட்டி அவருடைய பேரில் இருக்குது. அவர் கட்டுனாரா, மக்கள் வரி பணத்தை வச்சு பயன்படுத்தாமல் சொந்த பணத்தை பயன்படுத்தி கட்டியிருக்கிறாரா அப்படின்ற எவிடன்ஸ் வேணும். இருக்குதா? தன் வாழ்கிற காலம் முழுமைக்கும் சொத்தை பாதுகாக்கிறதுக்காகவே எல்லா வேலையும் செஞ்ச நபர் இவர் வந்து காமராஜரை பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு இவர் தான் தூண்டினது போலவும், இவர் தான் கல்வி மக்களுக்கு புகுத்துக்குன்னு சொன்னது போலவும் ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருந்ததுன்னா அது எவ்வளவு வன்மம் பிடிச்ச கூட்டமாக இருக்கும் காமராசர் மேலே. யோசிச்சுக்கோங்க ப்ரோ.
யார் அந்த கூட்டம்? அந்த கூட்டத்துக்கிட்ட தான் பெருந்தலைவர் காமராசர் பிறந்த சமூகமான நாடார் சமூகம், ஐயா ஒத்த சீட்டு போடுங்க சம்மா, நான் வணிகர் சங்கத்தில் இருக்கிற என் பையனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க சம்மான்னு பிச்சை எடுக்குது. ஒத்த சீட்டு எம்எல்ஏ சீட்டுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. அதே நாடார் சாதியிலிருந்து. வெக்கமா இல்லையா ப்ரோ உங்களுக்குலாம்? காமராசரை அழிச்சே தீர்வன் தொடங்கப்பட்டது தான் திமுக. காமராசருடைய தோல்வியை உறுதி செய்யணுங்கிறதுக்காகத்தான் காமராசருக்கு எதிராக ஜிடி நாயுடு கொண்டு வந்து தேர்தலில் நிப்பாட்டி தெலுங்குல பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதே திமுகவில் போய் நிற்கிறீங்களே, வெக்கம் இல்லாமல் நாடார் சமயத்தில் இருக்கிற பல பேர் இன்னும் பெரியார் தான் எனக்கு தந்தைன்னு பேசுறீங்களா? எப்படா உங்களுக்குலாம், எப்படா வீட்டுக்குள்ள நீங்களே காமராசர் போட்டா மாட்டேங்கிறீங்க? கடை வச்சிருந்தா எப்படி காமராசர் போட்டா மாட்டேங்கிறீங்க, பக்கத்தில் திமுகவில் இருக்கிறீங்க, வெக்கம் இல்லையா உங்களுக்கு அப்படின்ற கேள்வியை உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் கேட்டக்கூடாது. சோத்துல உப்பு போடுறதுக்கு பதிலாக உப்பு டப்பாவை பத்தம் கொட்டிடக்கூடாது உங்களுக்கு. அது சரி, உப்பு விற்கிறதோட சரி, நம்ம என்னைக்கு சோத்துல போட்டு சாப்பிட்ருக்கோம் இல்லையா? அப்படி போட்டிருந்தா காமராசரை தோல்வியடைய வைக்க நினைத்த திமுகவிற்கு அடுத்த தேர்தலில் இறுதியை தேர்த்து எழுதியிருப்பீங்களே. இன்னைய வரைக்கும் திமுக தாங்கி பிடிக்கிறது மிக முக்கியமான சமூகம் வந்து நாடார் சமூகம்னு கேள்விப்பட்டேன். அது உண்மைதான் போல. அது இல்லைன்னு நிரூபிக்கிறது நாடார்களுடைய கடமை. பார்ப்போமே இந்த இடத்துல என்னப்பா சாதியை நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமராசர்னா நாடார் தானே அப்படின்னு சொல்லித்தானே பெரியார் இயக்கம் வளர்த்துருக்குது. பெரியார் எந்த சாதின்னு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்குல்ல. இப்போ நான் ஈரோடு ராமசாமி நாயக்கர், ஈரோடு ராமசாமி நாயக்கர் அப்படின்னு 4 தடவை அழுத்தி சொன்னால் கீழே 10 பேர் கமெண்ட்ல வந்துடும், அது என்ன ப்ரோ சாதியை சொல்கிறீங்க, நீ ஆதிக்க சாதி சிந்தனையிலேருந்து பேசுகிறீங்க, நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பிடியிலேருந்து பேசுகிறீங்கப்பா. அதுவே காமராஜர் சொன்ன உடனே டக்குனு கீழே நாடாரும் வந்துடுவான். அப்போ நம்மளை சாதியத்தனை போர்ட்ரேட் பண்ணி வச்சிருக்கா, அதே சாதி உணர்வு கூட உங்களுக்கு இல்லையா? அப்போ இங்கே தெலுங்குக்காரெல்லாம் கரெக்டாக ஒன்று கூடி கரெக்டாக வாழ முதலமைச்சராக்கி அவங்க கட்டினது போலவே எல்லா பிம்பத்தை உருவாக்குறான்ல. நீ தமிழன் தானே, நாடார் தானே, உனக்கு கொஞ்சமாச்சும் உப்பு விற்கிறீல்ல, உப்பை விற்கிறீங்கல்ல. காமராஜர் தான் எங்களை படிக்க வச்சாரு, காமராஜரே பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு பெரியார் தான் தூண்டுனாருன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வண்டி விட்டுட்டு ஏமாத்தி தருது இல்லை. இன்னமும் கூட வெக்கம், மானம், சூடு, சுரணம் எதுவுமே இல்லாமல் நான் திமுக ஒத்த சீட்டு பிச்சை எடுக்கிறவனுக்கு கூட தான் நிற்போம்னா வெக்கம் இல்லையா? அவமானம் இல்லையா? அரைமுளை கயிறு நமக்கு கிடைக்கல, நம்ம கயிறு விற்கிறோம் ப்ரோ, ஆனால் நமக்கு இல்லையான்ற கேள்வியை நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களே கேட்டக்கூடாது. அதுக்கு முன்னாடி உஷாராகுங்க. அப்புறம் அந்த நாடார்கள்லாம் கொஞ்சம் சூடு சுரணம் உள்ளவங்கன்னு கேள்விப்பட்டேன். அது திமுகவில் இந்த தேர்தலில் நீங்கள் நிரூபிப்பீங்களா அப்படின்றத ரிசல்ட்டில் பார்ப்போம். அப்படிலாம் இல்லை ப்ரோ அப்படின்னாலும் அதே ரிசல்ட்டில் பார்த்துருவோம், பார்ப்போம். காமராசர் மேலே பற்று வச்சுருக்கிறோம், காமராசர் ஃபோட்டோ கடையில் மட்டும் மாட்டிக்கிடுவோம், வீட்டுக்குள்ளே மாட்டிக்குவோம். காமராஜர் சிலைக்கு வந்து காமராஜருடைய பிறந்த நாள் நினைவு நாள் வரும்போது மட்டும் மாலை போட்டுட்டு அப்புறமா எங்கள் வேலையை பார்க்க போயிடுவோம் அப்படின்னு பண்ணுறீங்களா அப்படின்றதெல்லாம் தேர்தல் முடிவுகளில் பார்ப்போம். சாதி பற்று அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் உண்மையை காட்டலாம். இல்லைங்க எனக்கு சாதி பற்றெல்லாம் இல்லை, ஆனால் காமராஜருக்கு மேலே எனக்கு ஒரு பாசம் உண்டு, ஆனால் அந்த பயலுக்கு காமராஜரே நாங்கள் தான் வழி நடத்துகிறோன்ற சொல்கிறது போல சொல்லிட்டு தர்றாங்களே, அதுக்கு ஒரு முடிவு கட்டணும்யா அப்படின்னா கூட இந்த தேர்தல் அதுக்கான முடிவை கட்டுங்க. ரொம்ப வருஷமாக பொய்யே சொல்லிட்டு இருக்கிறீங்களா, ஒரு தடவை உண்மை பேசுங்கடா நீங்கள் அப்படின்னு கேளுங்க அப்படின்றதான் இந்த வீடியோடைய நோக்கம்.
மற்றபடி எனக்கு திமுக நீங்கள் தோற்கடிங்கன்னு சொல்கிறதோ இல்லை பெரியார் இயக்கத்துக்காரங்களை கண்டா நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்கோ அப்படின்ற சொல்கிறதே நோக்கம் இல்லை. ஏன்னா நீங்கள் கேட்க போகிறதும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் செய்யுங்க, ஒரு தடவையாவது திராவிடர் கழகத்துக்காரனை உண்மையை பேச சொல்லுங்க. காமராசரை வெற்றி பெறதுக்கு நீங்கள் பாடுபட்டீங்களா பாடுபட்டீங்களான்ற கேள்வியை ஒரே ஒரு தடவை திராவிட கழகத்துக்காரனை உண்மை பேச சொல்லுங்க. அதை மட்டும் நீங்கள் கேளுங்க, அவன் தெரிச்சு ஓடுவான். அப்போ தெரியும் உங்களுக்கு நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு. கேட்கறதுக்கு ஓட்டெல்லாம் போட வேண்டாம் ப்ரோ, கேட்கறதுக்காவது நாடார் சமூகத்தில் யாருக்கா தைரியம் இருக்கா அப்படின்றத பார்ப்போம்.